ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். அரசு அதிகாரிகள்கிட்ட மக்கள் வந்து ஒரு வேலை வாங்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் நிறையா நடக்கிறாங்க, கால் முட்டி தேயுது. மக்களை அலைக்கழிக்கிற வேலையில் வந்து அரசாங்க அதிகாரிகள் வந்து குறுநில மன்னர்கள் போலவே செய்கிறாங்க, செயல்படுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு தாலுக்கா ஆஃபீஸில் அந்த தாசில்தார் வச்சது தான் சட்டம். அவர் பார்க்குறது சாதாரணமாக விஷயம். சாதாரணமாக ஒரு ஒரு விஏவோ ஒரு ஆர்ஐயை நம்ம சாதாரணமாக பொதுமக்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு பார்க்க முடியுதா? அது குறைக்காக எத்தனை வாட்டி அலைய விட்றாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த பகுதி அந்த பகுதியில் இருக்கிற அந்த காவல்துறை காவல் ஆய்வாளர் ராஜா மாதிரி இருப்பார் ஸ்டேஷனில். அவர் போய் சீட்டு எவ்வளோ பெரிய சீட்டு போட்டிருக்கோன்னு பார்த்துருப்பீங்க. சில அறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிர் சாதன வசதி செய்யப்பட்டிருக்கும், ஏர் கண்டிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஐயோ பார்க்க முடியாது, இங்கே போயிருக்காரு அங்கே போயிருக்காரு வா உக்காரு அப்படின்வாங்க. குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தோட ஆட்சித்தலைவர் இருக்கார் இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அவங்க குறுநில மன்னர்கள் போல தான் அந்த அவங்க மாவட்டத்துக்குட்பட்ட பகுதியில் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. மக்களுக்கு தேவையான விஷயம் சட்டப்படி செய்ய வேண்டிய விஷயங்களை செய்கிறது கிடையாது. மக்கள் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் உங்களுக்கு தெரியும், திங்கக்கிழமை திங்கக்கிழமை கிரீவன்ஸ் டே பெட்டிஷன் கொடுக்குறதுக்கு மக்கள் வந்து நிற்கிறாங்க, அந்த மாதிரி லைனில் நிற்கிறாங்க. கொடுத்த உடனே ஒரு ஒப்புகையை வாங்கிட்டு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்டு நீ போய் இவரை போய் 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 பாரு, அவரை போய் பாருன்னு அது ஒரு சடங்கு மாதிரி தான் இருக்குது. அது அதான் இந்த படத்தை இந்த விஷயத்தை பற்றி தண்ணீர் தண்ணீர்னு ஒரு படத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுப்பாங்க. அது கொஞ்ச நேரத்தில் எதிர்க்கிற கலெக்டர் ஆஃபீஸ் எதிர்த்தாப்புல இந்த டீ கடைக்கு வடை சுடுற இடத்துக்கு வந்துடும். பிச்சு பார்த்தா வடையில் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்த பெட்டிஷன் இருக்கும். இவர் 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 கொடுத்து தாசில்தார் கொடுத்து தாசில்தார் எடுத்து அவர்கிட்ட கொடுத்து அது கடைசியில் குப்பைக்கு போடுவோம். அது அந்த மாதிரி தான் அதிகாரிகளுடைய செயல்பாடு ரொம்ப மோசமாக இருக்குது. அதிகாரிகள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்குறது சாதாரண விஷயம் கிடையாது. கலெக்டர் இங்கே போயிருக்காரு இங்கே போயிருக்காரு பார்க்கவே முடியாது. அப்பாயின்மெண்ட் வாங்கணும், என்ன காரணத்துக்காக பார்க்கணும், டப்பே தெருலாம் இருப்பார், பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தாலுகா ஆஃபீஸில் பார்த்தா ஜமாபந்தி நடக்கும். நான் என்ன சொல்கிறேன், கூடுமான வரைக்கும் நீங்கள் உங்கள் மனுக்களை வந்து பதிவு தபாலில் அனுப்புங்க, விரைவு தபாலில் அனுப்புங்க. சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மண்டே பெட்டிஷனில் கொடுத்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெயித்தவங்களாம் கிடையாது. நிறைய பேர் அந்த வழக்குகளை அரசாங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறும் போது உயர்நீதிமன்றத்தை, சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி ரிட் பெட்டிஷன் மூலியமாக நீதி பேரணி வழக்குகளை தொடுத்து அதில் உத்தரவு பெறுறாங்க. ஆனால் அந்த உத்தரவுப்படி அதிகாரிகள் செயல்பட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு இடம் ஆக்கிரமி ஆக்கி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுங்களேன். அந்த ஆக்கிரமிப்பை எடுங்கன்னு சொன்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட அந்த அதிகாரி வந்து எடுக்க மாட்டார், கலெக்டரும் நடவடிக்கை எடுக்க மாட்டார். சட்டத்துக்கு புறம்பாக அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கும். விதிமுறைகளுக்கு இவங்களே வந்து எல்லா வகையிலும் உதவி பண்ணியிருப்பாங்க. இப்போ Court உத்தரவு போடணும், Court உத்தரவில் நாங்கள் பண்ணிட்டுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி Court ஒரு ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் ஒரு டைம் கொடுத்துருக்கோம். அந்த உத்தரவு பின்பற்றாத பிறகு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்ற உத்தரவை நீங்கள் வந்து பின்பற்றலை, அதனால் உங்கள் மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவோம் அப்படின்னு நோட்டீஸ் கொடுப்போம். அதுக்கும் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டாங்க. நீங்கள் என்ன அடித்தாலும், அதாவது சொல்கிறதுக்கே சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன அடி அடின்னு அடித்தாங்கன்னா கூட நகரவே மாட்டாங்க, அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கூட சூடு சொரணையே இருக்காது அவங்களுக்கு. அதாவது அது அப்படி அப்படி சொல்கிறதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு சங்கடமாக இருக்குது. எந்த விஷயத்துக்கும் மசியவே மாட்டாங்க. இவங்க வந்து அரசு அதிகாரிகள் வந்து பயப்படுறது போல தான் ஆட்சியில் இருக்க ஆட்சியாளர்களுக்கும் பணம் படைச்சவர்களுக்கும் அரசியல்வாதிக்கு மட்டும்தான் கட்டுப்படுறாங்க இவங்க. மற்றவங்களுக்கு கட்டுப்படுறதே கிடையாது. நீதிமன்ற உத்தரவு இப்போ ஆக்கிரமிப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், அகற்ற சொல்லிட்டு உத்தரவு போட்டுருவாங்க. மூணு மாதத்துல ஆறு மாதத்துல இவங்க பின்பற்ற மாட்டாங்க. அப்போ நாங்கள் நீதிமன்றம் நோட்டீஸ் கொடுத்துட்டு அதுக்கும் சட்டம் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டெம்ப்ட் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா போய் கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கிட்டு வரேன், அறிவுரை வாங்கிட்டு வரேன்னு அரசாங்க வக்கீல் சொல்லுவார். Court வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்துட்டு இந்த நிறைவேற்றத்துக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவரையோ இல்லை தலைமைச் செயலாளரையோ இல்லை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையோ உயர்நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி உத்தரவு போடும். அந்த மாதிரி நீதிமன்ற அப்போது நான் அந்த மாதிரி ஒரு வழக்கு பார்க்கறதுக்கு அண்மையில் உயர்நீதிமன்றத்துக்குள்ளே போயிருந்தேன். டிவிஷன் பெஞ்சில் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு நீ க நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தான். அந்த வழக்கை பற்றி இன்னொரு நாள் தனியாக ஒரு தனியாக ஒரு வீடியோ ஒன்று போடுறோம். இதில் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சிக்க. அப்போது பார்த்தீங்கன்னா அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் நிறைய வழக்குகள் நடந்துகிட்ருக்கு. ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து நீதிமன்ற விசாரணைக்கு வந்திருந்தாங்க. ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரை நீதிமன்றத்தில் வர சொல்லி Court ஆர்டர் போட்டதால் வந்துட்டாங்க. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா பப்ளிக்கோட பொதுமக்களோட பொதுமக்களாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதாவது வழக்கறிஞர்களாக நாங்கள் உட்கார்றதுக்கு ஒரு ஒரு சேர், ஒரு நீதிமன்றம் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்கள்ல. உதாரணமாக உயர் நீதிமன்றம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னு சொன்னீங்கன்னா மற்ற படங்களை பார்த்தா உங்களுக்கு ஜெய்பீம் படம் பார்த்துருப்பீங்க. அந்த ஜெய்பீமில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து போட்டிருக்குமோ அந்த மாதிரி சேர் வச்சிருக்கோம். பொதுமக்கள் அமர்றதுக்கான வரிசை வந்து பின்னாடி இருக்கும். அந்த பொதுமக்கள் அமர்ற வ வரிசையில் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து உட்காந்துருக்காங்க பக்கத்தில், மக்களோட மக்களாக. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? குறுநில மன்னர்கள் அவங்க பகுதியில் இருக்கும்போது நீங்கள் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்க்குறது எவ்வளோ கஷ்டம். அதிகாரிகளை பார்க்க விடுவாங்களா? சாதாரணமாக ஒரு காவல்துறை அதிகாரியை பார்க்குறதுக்குன்னா ஏட்டையா விடுவாரா? ஒரு பிசி விடுவாரா?
ஆ எல்லாம் பொட்டி பாம்பாக அடங்கி வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன பார்த்தாங்கன்னா, நீ உயர்நீதிமன்ற அரசு அதிகாரிகள் ஆகும்போது அதுக்கான ஒரு முறை இருக்குது. காவல்துறையில் ஒரு இன்ஸ்பெக்டரோ ஒரு டிஎஸ்பியோ ஆஜராகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோப் போட்டுட்டு அதுக்கான அந்த பட்டையெல்லாம் போட்டுட்டு கரெக்டாக நிற்கணும். அதுக்குன்னு கலெக்டர் ஆஜராகிறாருன்னா சட்டை திறந்து விட்டுலாம் உட்காந்துருக்க முடியாது. அதுக்கு டைலாம் கட்டிகிட்டு இருக்கணும். ஆனால் நான் விசாரணைக்கு போயிருந்தபோது என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. நீதிபதி கேட்குறாரு, எந்த நீதிமன்றம் நான் சொல்ல வேணாம், சொல்ல விரும்பலை. இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணை போது அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தோடனே நாங்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறார் அரசாங்க வக்கீல். அரசாங்க வக்கீல் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஆக்கிரமிப்பில் எடுத்து எடுத்தே இருக்க மாட்டாங்க, எடுத்துட்டேன்னு பொய் சொல்லுவாங்க. எல்லாம் காசு. உடனே நீதிபதி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை பார்த்த உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா டை கட்டிக்கணும் கழுத்தில், கட்டாமல் அப்படி போட்டு டையை மட்டும் வச்சு த திறந்து விட்டுட்டு சட்டையை வச்சுட்டு நின்றுட்டு இருந்தார். ஜட்ஜி உடனே நீதிபதி பார்த்துட்டு, உயர் நீதிமன்ற நீதிபதி, வேர் is your tie அப்படின்னு கேட்டார். ஏன் அப்படி போடாமல் வரீங்க அப்படின்னு கேட்டதுன்னா நீதிபதி கொஞ்சம் கடுமையாக கேட்ட உடனே அவர் மயக்கம் போட்டு வந்துட்டார் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர். அப்போ அந்த ஆட்சித்தலைவர் எந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்னு தெரியல, அவருக்கு பின்னாடியே இன்னொரு வழக்கும் விசாரணைக்கு வந்தது. அதில் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நின்றுட்டுருக்கார் பக்கத்தில், பப்ளிக்கோட பப்ளிக்காக சாதாரண பப்ளிக்கோட இன்றைக்கி நின்றுட்டுருக்கார். இந்த குறுநில மன்னர்கள்லாம் வந்து நீங்கள் அவங்க ஆட்சி செய்கிற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய கட்டடம், மாவட்ட ஆட்சித்தலைவர் கட்டடம் ஒவ்வொரு மாவட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, எத்தனை கோடியில் அரசாங்கம் கட்டுது, எவ்வளோ ஏக்கர் பரப்பளவு இருக்குது. நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை நீங்கள் சாதாரணமாக போய் பார்க்க முடியுமா? அவர் பார்க்கறதுக்கு இவரை பார்க்கணும் அவரை பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும்? கலெக்டர் டியூட்டியில் இருக்க மாட்டார். தூக்கி ஹைகோர்ட்டு உத்தரவு போட்டவுடனே பையில தூக்கிட்டு வந்து நிற்கிறார் பொட்டி பாம்பா. நீதிமன்ற கடுமை காட்டினதும் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு வந்துட்டார். எல்லா அரசு அதிகாரிகளும் இந்த மாதிரி நீதிமன்ற உத்தரவை வந்து நிறைவேற்றுறதே கிடையாது. வருஷ கணக்கில் பெண்டிங் வைக்கிறாங்க. நீதிமன்ற அவமதிப்பு வழங்கும் வழக்கு வரும்போது நம்ம பதவிக்கு ஆபத்து வந்துடும், இல்லை நம்ம சிறைக்கு போக வேண்டியிருக்குன்றதை பயந்துக்கிட்டு அவன் உத்தரவு மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ அப்போ என்ன சொல்கிறாங்க, தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் இது மாதிரி நடந்துக்க மாட்டேன்னு ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு அஃபிடவிட் போட்டால் தான் நம்ம Court விடுவோம் அவங்கள மன்னிச்சு. இந்த குறுநில மன்னர்கள்லாம் பார்த்திங்கன்னா அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், இல்லை வட்டாட்சியராக இருக்கட்டும், இல்லை காவல் ஆய்வாளராக இருக்கட்டும், இல்லை டிஎஸ்பியாக இருக்கட்டும், இல்லை எஸ்பியாக இருக்கட்டும், இல்லை யாராக கூட இருக்கட்டும், ஹைகோர்ட்டுக்கு கீழ்மை நீதிமன்றங்கள் அந்த மாதிரி கீழ்மை நீதிமன்றங்களுக்கும் இந்த மாதிரி தண்டிக்கிறதுக்கான அதிகாரங்கள் இருந்தாலும் அந்த நீதிபதிகள் வந்து பயன்படுத்துறதில்லை. ஆனால் உயர் நீதிமன்றங்கள் வந்து இந்த அதிகாரத்தை பயன்படுத்துது. அவங்க கே பேசும்போது பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னால பயப்படுறாங்க அவங்க.
ரெக்கார்டு பார்க்க சொல்கிறாங்கல்ல, நாம் மனுதாரர் தரப்பு வரைக்கும் சொல்லுவோம், ஐயா நீங்கள் போட்ட உத்தரவு பண்ணவே இல்லை, பண்ண மாதிரி பொய் சொல்கிறாங்க அப்படின்னு. அது மாதிரி எங்கள்கிட்ட ஒரு வழக்கு இருக்குது, இதில் அது நடக்கட்டும். அந்த பொதுநல வழக்கில் நாங்கள் என்ன பண்ணோன்றதை உங்களுக்கு சொல்கிறோம், கோர்வையாக சொல்கிறோம், என்னென்ன ஒரு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கோன்றதை உங்களுக்கு சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த குறுநில மன்னர்கள்லாம் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு வந்தது பொட்டி பம்பாக அடங்கி நிற்கிறாங்க, நீதிக்கு க கட்டுப்படுறாங்க, வேறு வழி இல்லை. இவங்களை வந்து அடக்கிறதுக்கு நீதிமன்றம் தவிர வேறு நீதிமன்றம் மட்டுமே இல்லை அப்படின்னா அது என்ன சொல்கிறது, தண்ணி தெளிச்சு விட்ட கதை தான். இவங்களை இவங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. பணபலம் வேணும். இவங்க இவங்க ஆடாத ஆட்டமே கிடையாது இவங்க. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். பொன்முடி, தமிழக அரசு அமைச்சர் இருக்கிற பொன்முடி வந்து ஒரு இந்து மதத்தை பற்றி சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் ஒரு கெட்ட வார்த்தையில் பேசுகிறார், நாக்கு கூசத்தகிற வார்த்தையில் சொல்கிறாரு. அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு வந்து புகாரெல்லாம் வந்து தாக்கலாகுது. உயர்நீதிமன்றங்களில் ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ணோடனே அந்த இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து காவல்துறை வந்து இந்த புகாரில் வந்து அடிப்படை முகாந்திரம் இல்லைன்னு இந்த வழக்கு முடிச்சு வச்சுடுது. இதே பொன்முடியோட வழக்கு, அமைச்சர் பொன்முடியோட வழக்கு வந்து நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் கொண்டு ஒரு வழக்கு இருக்குது, சொத்துக்கு வழக்கு, அது ஒரு வழக்கு. அது வரணும்போது இவர் இந்த மாதிரி ஆபாசமாக பேசுகிற இந்த வீடியோவை அப்போ கோர்ட்லேயே திரையிட்டு காட்டுறாங்க. ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு பேசலாமா, இந்த மாதிரி வெறுப்பு பேச்சு பேசுனா அவங்க மேலே காவல்துறை யாரும் புகார் கொடுக்கலன்னா வழக்கு பதிவு செய்யணும், அஞ்சாறு வழக்குக்கு இருந்தால் அஞ்சாறு வழக்காக பண்ண விட ஒரே வழக்காக பண்ணணும்னு, இல்லைன்னா சம்மந்தப்பட்ட காவல்துறை மேலே நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிவிட்டு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வாய்தா போட்டிருந்தது. அன்றைக்கி காவல்துறை பார்த்தா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு வழக்கில் வந்து உங்கள் ஹைகோர்ட்டோட மதுரை பெஞ்சு முடிச்சிட்டாங்க அடிப்படை முகாந்திரம் இல்லைன்னு. இவர் ஆனந்த நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன், நான் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். இது இது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க டெக்னிக்காக, இது வந்து ஒரு உள்ள அரங்கத்தில் நடந்தது, பப்ளிக் மீட்டிங்கில் நடக்கலை, ஒரு மண்டபத்துக்குள்ளே ஒரு உள்ளரங்கத்தில் அவங்களுக்குள்ளே பேசும்போது சுட்டி காட்டுறாரு, அதனால் இது குற்றம் ப்ரூவ் ஆகலைன்னு அது நீதியரசர் வந்து ஆனந்த வெங்கடேஷ் அவர் ஒத்துக்கலை. இதே ஒரு சாதாரண ஒரு நீதியரசர் கேட்குறாரு, ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தால் இந்நேரம் நீங்கள் என்னென்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு அமைச்சரை காப்பாற்றுறதுக்கு அரசாங்கம் எப்படிலாம் வேலை செய்து பாருங்கள் நீங்கள். ஆனால் என்ன சொல்கிறாரு, இந்த வழக்கை வந்து நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தானாக வந்து வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்குது, ஆனால் இது வழக்காக மாற்றுங்கன்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரிக்கு பதிவுத்துறைக்கு உத்தரவு போட்டு இந்த உத்தரவை வந்து தலைமை நீதிபதி முன்னாடி வச்சு வாங்குங்க அப்படின்னு சொல்லி பண்ணிடுறாங்க.
இது ஒரு வழக்காச்சா? அதே மாதிரி செந்தில் பாலாஜி மின்துறை அமைச்சர், அவர் மேலே வேலை வாங்கி அரசு வேலை வாங்கி தரதா அவர் மேலே குற்றச்சாட்டு. அமலாக்கத்துறை அவர் வந்து அந்த பணமாற்ற ப பரிமாற்ற வழக்குகளில் அமலாக்கத்துறை கைது செய்து நீண்ட நாள் சிறையில் இருக்கிறாரு. உச்சநீதிமன்றம் அவரை வந்து பிணையில் விடுது. பிணையில் விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவர் உடனே அமைச்சர் ஆகிடுறாரு. அமைச்சரான பிறகு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த அவர் அமைச்சரானதில் சாட்சிகளை மிரட்டுவார், அதனால் அவருடைய ஜாமீனை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, உங்களுக்கு நீங்கள் அமைச்சர் பதவியில் நீடிக்கணுமா இல்லை ஜாமீன் வேணுமா அப்படின்னு கேட்குது. அப்போ அந்த அமைச்சருக்கு முட்டு கொடுக்குறது வேலையே எல்லா வேலையும் செய்யுது அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம். எதிர் வர இருபத்தெட்டாந்தேதி இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விசாரணைக்கு வருது உச்சநீதிமன்றத்தில். கண்டிப்பாக வந்து இந்த அமைச்சர் பொன்முடியும் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அவங்க பதவிகளை ராஜினாமா செஞ்சே ஆகணும். கண்டிப்பாக ஒவ்வொரு மேலே அமைச்சர் பொன்முடி மேலே உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு எடுக்கும்போது கண்டிப்பாக அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் சிறைக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உயர்நீதிமன்றம் மட்டும் இந்த வழக்கை தன்னிச்சையாக எடுக்கலை அப்படின்னா அவர் மேலே நடை நடவடிக்கை எடுக்கிறது. பூனைக்கு யார் மணி கட்டுறது, யார் பண்ணுறது? அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க மேலே அரசாங்கம் அவங்க தான் இருக்கும்போது காவல்துறை கை கட்டி வேடிக்கை பார்க்குது. இதே ஒரு சாதாரண ஒருத்தர் யூடியூப்பில் ஏதாவது ஒரு விஷயம் போட்டார்னா உடனே நீ எப்படி பேசுவேன்னு சொல்லிட்டு பா அரெஸ்ட் பண்ணி தூக்கின்னு போய் வச்சு இப்போ வந்து பெயிலில் கேஸை போட்டு எப்படி சவுக்கு சங்கர் எப்படிலாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நிறைய யூடியூபர் எப்படி பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந் இவங்கெல்லாம் வந்து கட்டுப்படுற ஒரே இடம் வந்து பார்த்திங்கன்னா உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுறாங்க. இல்லைன்னா இவங்களை வந்து கட்டுப்படுத்துறது வந்து சாதாரண விஷயம் இல்லை அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு இதன் மூலமாக தெளிவுபடுத்திருக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரிகள் ஒரு ஒரு விஷயத்தை செய்யலை அப்படின்னா நீங்கள் ஒரு உத்தரவு வாங்குறதோ இல்லை நீதிமன்ற அவமதி வழக்கு வரைக்கும் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா தான் அந்த அதுக்கான நீதி உங்களுக்கு கிடைக்குமே தவிர, இல்லைன்னா அதை அதை ஏமாற்றி முடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் அரசாங்கமும் அரசாங்க வக்கீலும் முனைப்பாக செயல்படுறாங்கன்றதை நான் நேரடியாக நான் கண்கூடாக பார்த்ததை உங்களுக்கு இது மூலியமாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த குறுநில மன்னர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சீட்டில் உட்காந்துட்டு அவருக்கு எவ்வளோ பெரிய பவர் இருக்குது. அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பொதுமக்களோட பொதுமக்களாக இருந்துக்கிற இந்த காட்சியெலாம் வந்து நீங்கள் வ வழக்காடியாக இருந்தால் மட்டும்தான் உயர்நீதிமன்றத்துக்குள்ளே வர முடியும். முன்னெல்லாம் எளிதாக வந்துகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து நிறைய காவல்துறை கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நாங்களாம் அன்றாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கான நீதியை பெறணுன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் போராடினா தான் வெற்றி பெற முடியுன்றதுக்கு நான் சொல்கிற இந்த விஷயம் உங்களுக்கு ஒரு ஒரு அவி விழிப்புணர்வாக இருக்கிறது தான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.